இலங்கை திரிகோணமலையில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தலைமையில் பொங்கல் விழாவானது கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து ஒரு வாரம் நடத்த திட்டமிட்ட பொங்கல் விழாவின் முதல் நாளானது தமிழர்களின் பாரம்பரியங்களில் ஒன்றான ஜல்லிக்கட்டு போட்டியுடன் தொடங்கியது. சம்பூர் மைதானத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 200க்கும் மேற்பட்ட காளைகளை அடக்க 100க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர்.
அருமையான மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் விட்டு, ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடியா.
உற்சாகமாக நடைபெற்ற போட்டியினை காண திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாலா, கொழும்பு, ஜாப்னா உள்ளிட்ட இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்த ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
ஐயோ, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பரா, அழகுடா, அற்புதம்டா, அழகுடா, சூப்பர் மாடு, அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அழகுடா, சூப்பர் மாடியா, ஆத்தாடியே, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஐயோ அப்பா, மாடு சூப்பர், வீரர் சூப்பர். இன்னும் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
இதன் தொடர்ச்சியாக திரிகோணமலை ஹிந்து கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இரண்டாம் நாள் பொங்கல் விழாவில் 500 கோலங்களிட்டு மக்கள் பலரும் கூடி 1008 பானைகளில் பிரம்மாண்டமாக பொங்கல் வைத்து கொண்டாடினர்.
மக்களுக்கு மைதானத்தில்
ஒழுங்குபடுத்த வேண்டி இருக்கின்றது. மைதானத்தின் நடுவிலே
தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் திரிகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த 1500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு ஒரே நேரத்தில் பரதநாட்டியம் ஆடி அசத்தினர். தொடர்ந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம் உள்ளிட்ட தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடந்தேறியது. இலங்கையில் இதுபோன்ற பிரம்மாண்ட பொங்கல் கலாச்சார விழா நடைபெற்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இந்த பொங்கல் விழா நடைபெற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு சாத்தியமாக்கிய கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அப்பகுதி மக்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
நான் திருமதி உமாராஜன் பிரதீபா. நான் தம்பலாமம் பூர்வீகமாக கொண்ட ஒரு கிராமத்து பெண்ணாக திருகோணமலை நகரத்தில் வசித்து வருகின்றேன். இப்படி ஒரு பாரம்பரியமான பொங்கலை நாங்கள் இதுவரையில் அனுபவிக்கல. எமது ஆளுநர் அவர்களால் கிழக்கு மாகாணத்தால் எத்தனையோ சிரமத்துக்கு மத்தியில் பொங்கலை நடப்பித்ததற்கு நன்றிகளை தெரிவிப்பது. அத்துடன் ஊடகவியலாளர் இல்லை இந்தியாவிலிருந்து வந்த அனைவருக்கும் எமது ஆசிரியர் மாணவர்கள் சகல பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைய
கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் அவர்களின் பெரும் முயற்சியால் இவ்வளவு பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தக்கூடியதாக இருந்திருக்கிறது. அது சாதாரண சாதனை என்று சொல்ல முடியாது. அநேகமான ஊடகவியலாளர்கள் இதை எல்லோருக்கும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள்.
இலங்கையில் நடைபெற்ற பொங்கல் விழா மற்றும் ஜல்லிக்கட்டு போட்டியானது தமிழ் மக்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினர் மத்தியிலும் பெரிய வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் தமிழ் கலாச்சாரத்தை அனைவரும் கொண்டாடி மகிழ்ந்ததாகவும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்தார். தமிழ் கலாச்சாரத்திற்கு இலங்கையில் பல வரலாறு உள்ளது என்றும் இன்றைய சூழலில் அதை பாதுகாத்து வளர்க்க வேண்டியது தனது கடமை என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழ் மக்களின் விழாவான பொங்கல் இலங்கையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது உலகம் முழுவதும் தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் என்பதில் மாற்றுக் கருத்து இல்லை.